நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இந்த வாரம் அதாவது எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் வந்து இந்த கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து மேஷ ராசியில், அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் பார்த்தேனால் ராகு, குரு, சூரிய பகவான் மற்றும் புத பகவான் இருக்கா. அதற்கு பிறகு மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கா. செவ்வாய் பகவான் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது மே பன்னெண்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி சித்திரை மாதம் வந்து அவர் பெயர்ச்சியாகி கடகத்தில் நீச்சமடைகிறார். சப்தமம்னு சொல்லக்கூடிய துலாத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கார். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் பார்த்தேலையானால் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு பார்த்தேலையானால் அவர் ஜேஷ்டா நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து கும்பராசி வரலும் போகிறார். இதனால் என்ன அப்படின்னா, இதனால் வந்து இந்த வாரத்தில் வந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது. சந்திராஷ்டமத்துக்கு ஒரு எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான தானியம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா வந்து அரிசி, பச்சரிசி, அதை வந்து பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சதை வந்து தானமாக கொடுத்துட்டு பிள்ளையாரை சேவிச்சுட்டு வந்தேன்னா உங்களுடைய காரியங்கள் சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு சந்திராஷ்டம தாக்கங்கள் கம்மியாகி காரியங்கள் நல்லபடியாக வெற்றிகரமாக நடைபெறும் அப்படின்றது சொல்கிறேன். இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தோம்னா திங்கட்கிழமை எட்டாம் தேதி அன்றைக்கே வந்து உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்தி. சாயந்தரம் வந்து சந்த சதுர்த்தி வந்து ஒரு ஏழு ஏழரை மணிலேருந்து சதுர்த்தி சதுர்த்தி ஆரம்பிக்கிறது. அதாவது பௌர்ணமியிலிருந்து நான்காம் நாள், அதாவது தேய்பிறை சதுர்த்தி. இது சங்கடத்தை தீர்க்கக்கூடிய நாளாக இது கருதப்படுகிறது. எல்லாவித சங்கடம், அதாவது அதாவது உடல் உபாதைகள் மற்றும் பண வரவு நிமித்தமாக பிரச்சனைகள், அதாவது தொழிலில் வந்து பிரச்சனை இருக்கிறது, திருமண தடை, அதுவும் ராகு கேதுவால் வரக்கூடிய திருமண தடை, இதெல்லாம் வந்து விநாயகப் பெருமான் மூலியமாக சங்கடஹர சதுர்த்தியின் மூலியமாக நிச்சயமாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுவும் வைகாசி மாதம் வேறு. இப்போ வந்து ராகு கேதுவுக்கு பண்ணக்கூடிய பிரீத்தியாகவும் இந்த சங்கடஹர சதுர்த்தியை பண்ணலாம். பெரும் அதாவது விநாயகப் பெருமானுக்கு வந்து ஒரு அருகம்புல் மாலையோ மாலையை போட்டுட்டு அவருக்கு வந்து ஒரு தேங்காயை சுற்றி உடைச்சிட்டு இல்லையானால் உங்களுக்கு வரக்கூடிய வந்திருக்கின்ற இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து கண்டிப்பாக சூரியனை கண்ட பனி போல உருகி செல்லும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி வருது. சஷ்டி விரதம் வந்து புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதாவது பத்தாம் தேதி அன்னைக்கு வந்து சஷ்டி விரதம் வரும். அன்னைக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வந்து குழந்தை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுவாள். அதனால் குழந்தை இல்லாத தம்பதியினர் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறது, முருகப்பெருமானை நோக்கி இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி, அதாவது இந்த வாரம் சனிக்கு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா அவமாகம்னு போட்டிருக்கோம். அவமாகம்னா என்ன அப்படின்னா ஒரு திதி இல்லைன்னா ஒரு நட்சத்திரம் இல்லைன்னா வந்து யோகம். இது வந்து ஒரே நாளில் மூன்று திதிகளோ நட்சத்திரங்களோ யோகங்களோ வந்ததுன்னா அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த வாரத்தில் அதாவது பதினாலாம் தேதி பார்த்தேனால் நவமி திதியில் ஆரம்பிக்கிறது நாள். அதாவது கார்த்தால வந்து ஒரு பாஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம், அதாவது ஒரு இருபது வினாழிகை கூட, ஒரு இருபது இருபத்தஞ்சி வினாழிகை கூட இல்லை, ஆறு பதினேழு ஆறு ப இருபது வரலும் வந்து உங்களுக்கு நவமி திதி இருக்குது. அதற்கு பிறகு தசமி திதி. தசமி திதி பார்த்தேன்னா ஐம்பத்தி நாலு நாழிகை தான் இருக்குது. அதனால் அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் ஒரு மூன்றரை நாலு மணியோடு வந்து உங்களுக்கு வந்து இது போயிடும், தசமி திதி போயிடும். அதுக்கப்புறம் ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறது. அதாவது ஒரே நாள் சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரிய உதயத்துக்குள்ளே மூணு திதிகள் வர்றதுனால இது அவமாகம்னு பேர். இந்த அவமாகம் எதுக்காக வந்து ஒரு பெரிய விஷயமா சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து அதாவது பதினாலாம் தேதி அன்னைக்கு புதிய விஷயங்களையோ நல்ல விஷயங்களையோ சுப காரியங்களையோ பண்ணக்கூடாது அப்படின்றது ஒரு ஜோதிட சம்பந்தமான விஷயம். அதனால் வந்து இந்த அவமாக நாட்களில் வந்து புதுசாக எதையும் பண்ண வேண்டாம். ஜோதிடத்தின் பிரகாரம் வந்து இந்த நாட்களை என்ன சொல்கிறது, த தனியாக வச்சுடுறதும் இந்த நாட்களில் வந்து சுப காரியங்கள் பண்ணாமல் இருக்கிறதும் ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். இப்போது இந்த வாரத்துக்கு உண்டான எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான், மனோகாரகன், அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரமான எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான நாட்களில் பார்த்தேனால் கேட்ட நட்சத்திரத்திலிருந்து அவ வந்து பூரா பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். அதாவது விருச்சிகத்திலேருந்து கும்பராசி வரலும் போகிறார். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றம். ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறார். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தேனால் இந்த வார கடைசியில் அதாவது என்ன சொல்கிறது, ச இந்த பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வந்து செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில் வந்து நீச்சப்பட்டு போகிறார். அவர் அஞ்சாம் அதிபதி. அவர் வந்து உங்களுடைய ராசியில் நீச்சப்படுறதுனால கொஞ்சம் பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதுக்கு கொஞ்சம் களங்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக பார்த்து எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணுறது நல்லது. இதை தவிர உங்களுடைய ராசிக்கு எட்டாம் தேதி அன்றைக்கி ராத்திரி எட்டரை மணிக்கு மேலே சந்திர பகவான் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால வேலையில் ஒரு பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவானால் சந்திர பகவான் பார்க்கப்படுறதுனாலும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் உங்களுடைய வேலையின் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பண முடிப்பு வரும். அது தவிர வந்து வேலையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்சென்டிவ் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். அது தவிர உங்களுடைய சீனியர்ஸ் உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. உங்களுடைய வேலையை மிச்சி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு பதிமூணாம் தேதி, அதாவது பத்தாம் தேதி காலை ரெண்டு மணிக்கு வந்து சந்திர பகவான் போகிறார். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தேலையானால் சந்திர பகவான் சப்தமத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் கொஞ்சம் அபிவிருத்தி இருக்கும். அதுவும் கூட்டு தொழிலில் வந்து ஒரு பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. அதை தவிர பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரலும், அதாவது பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வரலும் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கார். அந்த காலகட்டத்தில், அதாவது பதிமூணாம் தேதி கார்த்தால ஒரு ரெண்டு மணியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து புதிதான முயற்சிகள் எடுக்க வேண்டாம். ஏன்னா சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். அதனால் புதிதான முயற்சிகள் எடுக்க வேண்டாம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் பண்ணியே ஆகணும், ஏன்னா ஏற்கனவே டிசைட் பண்ணியாச்சு அப்படின்னா தானிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு கொஞ்சோண்டு வந்து இந்த நெல் இல்லைன்னா பச்சரிசி அது வந்து கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் தானம் கொடுத்துட்டு போங்க. ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் புனர்ப்பு யோகம் வர்றது. அதனால் சனி பகவானுக்கும் எள் தீபம் வார வாரம் போய் போட்டுட்டு வாங்கும், சனிக்கிழமை சனிக்கிழமை. இதை தவிர வந்து சந்திர பகவானுக்கு வந்து இந்த வாரம் இந்த பதிமூணு ரெண்டு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து இந்த சந்திராஷ்டமம் வர்றதுனால சந்திரனுக்கும் வந்து பரிகாரம் பண்ணுறது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறேன். அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானகம் அம்சம் பண்ணுங்க. பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு இந்த வாரம் உண்டாகும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.